திருமதி சிவசங்கரி அவர்கள் எழுதிய சிறுகதை பிச்சம்மா. பிச்சம்மா குந்தி உட்கார்ந்து கொண்டு அரிசி தாத்தி கொண்டிருந்தாள். குச்சி உடம்பில் அழுக்கேறின பாக்கு கலர் நூல் புடவை, ரவிக்கை இல்லாத மார்பில் புரண்ட மஞ்சள் கயிறு, காதில் ஒரு காலத்தில் தோடு போட்டிருந்ததற்கு அடையாளமாய் பெரிய துவாரம், எண்ணெயை கண்டு வருஷங்களாகிவிட்டதால் திரி திரியாய் செம்பட்டை நிறத்தில் தொங்கிக் கொண்டிருந்த தலைமுடி, பாதங்களில் வெள்ளை உலோக மெட்டி, கைவிரல் ஒன்றில் பிளாஸ்டிக் மோதிரம், வாயில் அடக்கியிருந்த வெத்தலை புகையிலை கலவையை சற்றைக்கொரு தரம் மென்ற வண்ணம் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று அவள் காரியத்திலேயே கண்ணாக இருந்தாள். நேற்று நெல் அரைக்க நான் மிஷினுக்கு போனபோது பிச்சம்மாவை முதன் முதலில் பார்த்தேன். அதற்கு முன் பரிச்சயம் கிடையாது. நெல் மூட்டையை இயந்திரத்தில் கொட்டிவிட்டு அது தவிடு ஒரு பக்கமும் அரிசி ஒரு பக்கமும் கொட்டுவதை கண்காணித்தவாறு நின்றிருந்த சமயத்தில் அவளை பார்த்தேன். சற்று தள்ளி இருந்த கொட்டகையில் அமர்ந்து இயந்திரத்திலிருந்து விழும் தவிடை அவள் புடைத்து கொண்டிருந்தாள். தலைமுடி, முகம், உடம்பு எல்லாம் ஒரே தவிடு மயம். இந்த பக்கம் அந்த பக்கம் என்று திரும்பி கதை பேசாமல் அவள் காரியத்தில் மூழ்கியிருந்தாள். சின்ன பையன்கள் ரெண்டு, ஒன்றுக்கு மூன்று வயசு இருக்கும், இன்னொன்றுக்கு அதை விட ஓரிரு வயசு கூட இருக்கும். தவிடில் புரண்டு ஓடி ஆடிக்கொண்டிருந்தன. நடுநடுவில் இவள் புடைத்து வைத்திருக்கும் நொய்யிலிருந்து ஒரு பிடி அள்ளி இரண்டும் வாயில் போட்டுக்கொள்ளும். பிறகு மறுபடியும் விளையாடத் தொடங்கிவிடும். இரண்டு பிள்ளைகளும் முழு நிர்வாணமாய் மூக்கில் சளி வழிய உடம்பெல்லாம் புழுதி பூசினபடி இருந்தன. எனக்கு அவளையும் அந்த குழந்தைகளையும் பார்க்கையில் பாவமாக இருந்தது. என்னத்துக்காக இப்படி தவிட்டு புழுதியில் உட்கார்ந்திருக்கா? அந்த பசங்க யாரு? நான் மில் ஆளை கேட்டேன். எங்களுக்கு அரை கூலி கொடுக்கறதுக்கு பதிலா நெல் அரைச்சு விழற தவிட்டை கொடுக்குறீங்க இல்ல, அதுல கொஞ்சம் நொய் கலந்திருக்கும். இந்த பொம்பளை அத்தை புடைச்சி பிரிச்சு எடுத்துக்கிட்டு தவிட்டை மாத்திரம் எங்களுக்கு கொடுத்துடும். அதுக்கு பார்ட்டியா காலையில அன்னாடம் இந்த மில்லை பெருக்கி அலம்பி சுத்தம் பண்ணும். இவ இங்கே புதுசா என்ன? போன தடவை நான் வந்தபோது பார்க்கலையே. ஆமாங்க, இது வந்து பத்து நாள் தான் ஆகுது. இதுக்கு பாணாம்பட்டு சொந்த ஊராம். புருஷங்கார வகை இல்லை, குழந்தைங்க பசியில அழுவுறது தாங்காம இந்த வேலைக்கு வந்திருக்கு. அந்த ஆள் மேற்கொண்டு என்னோடு வம்பளக்க நேரம் இல்லாமல் அந்த பக்கம் போய்விட்டான். அப்போதுதான் அந்த பெண்மணி எழுந்து என் அருகில் வந்தாள். அரிசி அரைச்சி எடுத்துட்டு போறீங்களேம்மா, தாத்தி நோம்ப தாவல, ஊடு எங்கேன்னு சொன்னீங்கன்னா நான் வந்து செஞ்சு கொடுக்கட்டுமா? எனக்கு வழக்கமாக அரிசி சுத்தம் செய்யும் வேலைக்காரி ஊரில் இல்லையே, புதிதாக யாரை பிடிப்பது என்று நான் பட்டு கொண்டிருந்த கவலை தீர்ந்தது என்ற சந்தோஷத்தில் என் வீட்டுக்கு வரும் வழியை சொல்லிவிட்டு வந்தேன்.
இன்று காலை வந்துவிட்டாள். நேற்று பார்த்த இரண்டு பிள்ளைகளும் பின்னோடு வந்திருந்தன. அரிசியை பின்முற்றத்தில் கொண்டு தாத்தும் நாழிகையில் அவளை பற்றிய விவரங்களை புரிந்து கொண்டேன். பிறந்த நாளிலிருந்து பிச்சம்மா சுகம் என்றால் என்ன என்பதையே அறியாதவளாம். தாய் இறந்து போன போது மூத்த பெண்ணான இவள்தான் குடும்ப பொறுப்பு பூராவும் ஏற்றுக்கொள்ள வேண்டி வந்ததாம். பதினாறாவது வயதில் சொந்தத்தில் இவளை செலவில்லாமல் திருமணம் செய்து வைத்தார்கள். கல்யாணமான வருஷமே இவளுக்கு கையில் குழந்தை. அடுக்கடுக்காய் ஐந்து குழந்தைகளுக்கு இவளை தாயாக்கிவிட்டு இவள் கணவன் வைப்பாட்டி ஒருத்தியை வைத்து கொண்டு ஒரு வருஷ காலமாய் இவளை படாத பாடுபடுத்துகிறானாம். சி, என்ன வாழ்க்கை, என்ன புருஷன் என்ற சலிப்பு தோன்ற பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு இந்த ஊருக்கு வந்துவிட்டாளாம். கடவுள் என் தலையில என்னத்த எழுதியிருக்கானோ அத்தை நான் அனுபவிச்சு தானே ஆகணும். புருஷன் புருஷன்னு சொல்லிக்கிட்டு அவனோட இருக்க ஆசைப்பட்டு நான் ஏன் ரோதனைப்படணும்? மரம் வச்சவன் தண்ணி ஊத்துறான்னு கிளம்பிட்டேன். சலிப்பு முகத்தில் தாண்டவமாட பேசும் அவளை பார்த்தேன். வயசு முப்பதுக்குள் தான் இருக்கும். பாவம், ரவிக்கை அணியாமல் பொட்டு வைக்காமல் தலையை கூட சீவாமல் பிச்சைக்காரி போல நடைப்பிணமாய் இருக்கும் அளவுக்கு இவளுக்கு வாழ்க்கை வெறுத்து விட்டதா? எதற்காக இப்படி கிழவி வேஷம் போடுகிறாள்? இல்லாம இருக்கலாம், அதற்காக சுத்தமாக இருக்கக்கூடாதா என்ன? முகம் கழுவ காசு வேணுமா? இல்லை முன்னெற்றி மயிரை கோதிக்கொள்ள கஷ்டமா? அவளிடம் கேட்டுவிட்டேன். ஆ, நல்லா கேட்டீங்கம்மா. இந்த வயசுக்கு மேல எனக்கு என்னத்துக்கு ரவிக்கையும் பொட்டும்? பொண்ணுக்கு வயசாகுது, பெரியவளாயிட்டா. இதுக்கு மேல நான் சிங்காரிச்சுக்கிட்டு நின்னா எப்படி? அவ சின்ன வயசுக்காரி, சிங்காரிச்சுக்கிறது நியாயம். எனக்கு என்ன, நான் பொட்டு இட்டுக்கின்னு பூ வச்சுக்கின்னு மினுக்கினா என்னை பார்த்து ஒரு ஆள் இழிப்பான். நான் மனசு புத்தி கலங்கி போய் எதனாச்சும் தப்பு தண்டா நடந்துடுச்சுன்னா என்னத்துக்கு வம்பு? ஓ, விஷயம் அதுவா? கையால் ஆகாத புருஷனுக்கு துரோகம் நினைக்காத பெண்ணாக இருக்கும் பிச்சம்மாளை நினைக்கையில் எனக்கு ஆச்சரியம் எழுந்தது. தாத்தி வைத்திருந்த அரிசி குவியலிலிருந்து சில பிடிகள் எடுத்து தின்று குழாய் தண்ணீரை குடித்து விளையாடின பையன்களுக்கு அலுப்பாய் இருந்தது போலும். வேப்ப மரத்தடியில் படுத்த இரண்டும் சற்றைக்கெல்லாம் நன்றாய் உறங்கிவிட்டன. சுளிரென்று வெயில் மேனியை தகிக்க மண் தரையில் புரண்டு அச்சிறுவர்கள் தூங்கினதை பார்க்கையில் எனக்கு வேதனை எழுந்தது. வீட்டு வேலை ஒன்றும் கிடைக்கலையா பிச்சம்மா? அரிசி மில் தவிட்டு தூசியிலே சதா பிள்ளைகளோட இருந்தால் சரிப்படுமா? இப்படி பச்சரிசியை வெறுமனே தின்னா உடம்புக்கு ஆகுமா என்றேன். பிள்ளைகளை திரும்பி பார்த்து அவர்கள் மேல் மொய்த்த ஈக்களை ஓட்டினாள் பிச்சம்மா. சின்ன சின்ன பசங்களை வச்சுக்கின்னு வீட்டு வேலைக்கு எப்படிம்மா போக முடியும்? மூத்த மவ வீட்டுல கஞ்சி வச்சு கை குழந்தைய பார்த்துக்குவா. ரெண்டாம் அவனுக்கு பக்கவாதம் கண்டு படுக்கையா இருக்கான். இதுங்க ரெண்டையும் வீட்டுல விட்டுட்டு வந்தா மவளால சமாளிக்க முடியாது. இதுங்களை இட்டுக்குன்னு போய் எந்த வீட்டுல வேலை பண்ண முடியும்? நெல் மில்லுல தான் தவிடு புடைக்கிற நாளில இதுங்க அங்கேயே அரிசி தின்னு ஒருவேளை வயித்தையும் ரொப்பிக்குதுங்க.
பசி பசின்னு என்னை புடுங்காதுங்க. அதா பாருங்க, நாலு தபா அரிசி தின்னுடுச்சு, தண்ணி குடிச்சிட்டு தூங்கிடுச்சுங்க. தவிட்டு தூசி பார்த்தா நடக்குமாம்மா? அவள் பேச பேச எனக்கு அழுகை வந்துவிடும் போல இருந்தது. ஒரு நாளைக்கு அரிசி சோறு நன்றாக வேகாவிட்டால் வயிறு அஜீரணம் கண்டு வயிற்றுப்போக்கு உண்டாகிறது. இந்த சின்ன குழந்தைகள் பச்சை அரிசியை அன்றாடம் தின்று ஒருவேளை பசியை ஆற்றிக் கொள்கின்றனவாமே. பாவம், பிச்சம்மாளின் கதை ரொம்ப கஷ்டமானதுதான். பகல் பன்னிரண்டு மணிக்குள் பிச்சம்மா அரிசியை சுத்தம் பண்ணிவிட்டாள். கல்லும் தவிடும் நிறைந்த நொய், நல்ல நொய், அரிசி என்று தனித்தனியாக பிரித்து கொண்டிருந்தாள். தண்ணியிலே ஊற போட்டு களைஞ்சா தவிடு போயிடும். பிறகு நல்ல தண்ணியிலே போட்டு அரிஞ்சா நொய் தனியா வந்துடும். ஒருவேளை கஞ்சிக்காவுமே என்றாள். அதில் மொத்தம் இருந்ததே கல் தவிடு நொய் எல்லாம் சேர்த்து இரண்டு ஆழாக்குதான். இதில் கல் தவிடு போனால் பாக்கி என்ன இருக்கும்? அரை ஆழாக்கு நொய் கண்டால் அதிகம். அதற்கு ஒரு நாழிகை மெனக்கிடப் போகிறாளா? அவளுடைய ஏழ்மை மனசை குத்தியது. பாவம், எனக்கு கூலி கொடுங்கம்மா, நான் கிளம்புறேன், மவ காத்துட்டு இருப்பா. நான் உள்ளே போனேன். ஒரு ரூபாயை கொண்டு வந்து பிச்சம்மாளிடம் கொடுத்தேன். நொய் கிடையாதுங்களாம்மா, ஏதோ உங்க பேரை சொல்லி குழந்தைகளுக்கு ஒரு வேளை கஞ்சி ஊத்துவேன். அரை மூட்டை அரிசி தாத்த ஒரு ரூபாய் கூலி தான் கொடுக்கறது வழக்கம். நொய் எங்களுக்கு வேணுமே, உடைச்சி வச்சுண்டா உப்புமா அது இது பண்ண உதவுமே. சரி சரி, வாயை திறந்து கேட்குற கொடுக்குறேன். அந்த பணத்தை மறுபடி வாங்கி கொண்டேன். உள்ளே போய் அரைப்படி நொய்யும் எட்டனா காசும் கொண்டு வந்து கொடுத்தேன். என்னம்மா எட்டனா கொடுக்குறீங்க, முதல்ல ஒரு ரூபா கொடுத்தீங்களே. பிச்சம்மா குரலில் ஏமாற்றம் தெரிந்தது. ஒரு படி நொய் ரெண்டு ரூபா விற்கிறது, உனக்கு நான் அரைப்படி கொடுத்துருக்கேன், அதுக்கு ஒரு ரூபா ஆறுது. நான் போனா போறதுன்னு மேற்கொண்டு எட்டனா கொடுத்துருக்கேன். உனக்கு திருப்தி இல்லையே? வழக்கமா வர வேலைக்காரி நான் கொடுத்ததை வாயை மூடிண்டு வாங்கிட்டு போவா. ஐயோ பாவம்னு உன்னை தாத்த சொன்னா உனக்கு திருப்தி இல்லையே. நான் கராராய் பேசிவிட்டு உள்ளே போய்விட்டேன். பிச்சம்மாள் வாடின முகத்துடன் பிள்ளைகளை எழுப்பிக் கொண்டு நொய்யுடன் புறப்படுகிறாள். அவள் கதையை கேட்டு நான் உண்மையாக பரிதாபப்பட்டு வருந்துவதை பார்த்து நான் நிறைய கூலி கொடுப்பேன் என்று எதிர்பார்த்தது அவள் தவறுதானே. பரிதாபம் வேறு, தர்மம் வேறு. மனசார எவ்வளவு வேண்டுமானாலும் இரக்கப்பட்டு விடலாம். அதற்காக அந்த அளவுக்கு தானம் செய்ய எத்தனை பேர் ரெடி? என்ன நான் சொல்லுவது சரிதானே? இந்த கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு திருமதி சிவசங்கரி அவர்கள் எழுதியது. இந்த கதையை சிந்தித்துக் கொண்டிருங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்திக்கிறேன். நன்றி.